கிட்டத்தட்ட சென்னையினுடைய பரப்பளவு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 426 சதுர கிலோமீட்டர் பகுதி இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த 426 சதுர கிலோமீட்டர் இருக்குது இல்லையா, இதில் ஒரு சதுர கிலோமீட்டரில் இவ்வளோ பேர் வசிக்கணும் அப்படின்னு சொல்லி நிர்ணயிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா 3000லேருந்து 5000 இவ்வளோ மக்கள் தொகை தான் இருக்கணும். ஆனால் சென்னையில் ஒரு சதுர கிலோமீட்டருக்கு மட்டும் 24,500, கிட்டத்தட்ட 25,000 பேர் வசிக்கிறாங்க. சென்னையினுடைய மக்கள் அடர்த்தி எவ்வளவு நெருக்கடிகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது மக்களுக்கு மட்டும் கிடையாது, சுற்றுச்சூழல் சார்ந்த பல பிரச்சனைகளை மக்கள் அடர்த்தியினால இயல்பாகவே உருவாகக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். பெரும்பான்மையான இடங்களில் கொடுங்கையூர் இருக்கட்டும், வியாசர்பாடியாக இருக்கட்டும், விளாங்காட்டு பாக்கம், அதே மாதிரி காந்தி நகர் கொளத்தூர் பகுதி, முதல்வருடைய தொகுதி, அங்கே அந்த மாதிரி இடங்களில் கூட இப்போ தண்ணி வத்திருச்சுன்றாங்க. மழை பெஞ்சா தண்ணி நிற்கிது, பட் வத்திருச்சுன்றாங்க. இவ்வளவு பணி நடந்தாலும் சென்னையினுடைய இந்த மாநகராட்சியினுடைய வடிகாலில் இருக்கக்கூடிய இந்த வாய்க்காலில் போகக்கூடிய இந்த மழைநீர் ஏன் போகவே மாட்டுது? அங்கே என்னதான் அங்கே சிக்கல் இருக்குது? உண்மையிலேயே அவங்க செஞ்சாங்களா செய்யலையாங்கிறது மிகப்பெரிய ஒரு மில்லியன் டாலர் கொஷனாகவே இருக்குது.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக மழை பெய்து கொண்டிருக்கிறது. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் உட்பட பல மாவட்டங்களையும் மழை பெய்து கொண்டிருக்கிறது. பல இடங்களில் நெற்பயிரெலாம் சேதமாகி அமைச்சர்கள்லாம் பார்வையிட்டு இருக்காங்க. குறிப்பாக சென்னை சுற்றி நடக்கக்கூடிய பிரச்சனைகள், ஏன்னா சென்னையை மையப்படுத்தி தானே நீ தமிழகமே இயங்கிட்டு இருக்கு. ஏன்னா சென்னையில் மட்டும்தான் மக்கள் வந்து பெருவாரியான மக்கள் வரத்தும் சென்னைக்கு தான் அதிகமாக இருக்குது எல்லா மாவட்டங்களிலிருந்தும். இதில் வந்து என்னென்னா, கடந்த சில நாட்களுக்கு முன்பாக தினத்தந்தியில் ஒரு செய்தி வந்துச்சு. அந்த செய்தியில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, 10 லட்சம் மக்கள் இருக்கக்கூடிய தூய்மையான நகரங்கள்னு சொல்லி ஒரு 40 நகரங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த 40 நகரங்களில் சென்னை 38வது இடத்துல இருக்குது. அதே போல் வந்து தூய்மையற்ற நகரங்கள் அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுக்கும்பொழுது மதுரை 1வது இடத்துல இருக்குது, சென்னை 3வது இடத்துல இருக்குது. இந்த தரவுகளை இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. இதில் வந்து கடலில் வந்து மனிதர்கள் உருவாக்கக்கூடிய கழிவுகள் கலக்கிறது, இது மாதிரி பல விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. திடக்கழிவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னு சொல்லி நிறைய சொல்லியிருந்தாங்க. இதில் சில விஷயங்களை மட்டும் நான் இந்த வீடியோவில் நான் சேர்த்துக்கணுங்கிறதுக்காக தான் இந்த நான் சொல்கிறேன். கிட்டத்தட்ட சென்னையினுடைய பரப்பளவு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 426 சதுர கிலோமீட்டர் பகுதி இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த 426 சதுர கிலோமீட்டர் இருக்குது இல்லையா, இதில் ஒரு சதுர கிலோமீட்டரில் எவ்வளோ பேர் வசிக்கணும் அப்படின்னு சொல்லி நிர்ணயிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா 3000லேருந்து 5000 இவ்வளோ மக்கள் தொகை தான் இருக்கணும். ஒரு சதுர கிலோமீட்டர் இருக்குன்னா 3000லேருந்து 5000க்குள்ளே தான் இருக்கணும். ஆனால் சென்னையில் ஒரு சதுர கிலோமீட்டருக்கு மட்டும் 24,500, கிட்டத்தட்ட 25,000 பேர் வசிக்கிறாங்க. அப்போ சென்னையினுடைய மக்கள் அடர்த்தி எவ்வளவு நெருக்கடிகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது மக்களுக்கு மட்டும் கிடையாது. மக்கள் இப்போ கூடுறாங்க அப்படின்னா என்ன ஆகும்? அந்த இடத்துல வீடு தேவைப்படும், அந்த இடத்துல இருக்கக்கூடிய மரங்களை அகற்ற வேண்டியிருக்கும், இருக்கிற நீர்நிலைகளை ஆக்குபை பண்ண வேண்டியிருக்கும். சுற்றுச்சூழல் சார்ந்த பல பிரச்சனைகளை மக்கள் அடர்த்தியினால் இயல்பாகவே உருவாகக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். சென்னையை பொறுத்த அளவுக்கு கிட்டத்தட்ட 25,000 ஏக்கர் அளவுக்கு என்ன இருந்துச்சுன்னா நீர்நிலைகள் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு அது வெறும் 5000ஆக சுருக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய எதிர்வினையை தான், அதனுடைய பிரச்சனையை தான், இயற்கை வளங்களை எல்லாம் அழித்த பாவத்தை தான் இன்னைக்கு சென்னை மக்கள் நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். சென்னை மக்கள் ஏதோ வெளி கிரகத்தில் கிடையாது, நம்ம சந்திச்சுட்டு இருக்கிற காரணம் என்னென்னா 25,000 நீர்வரத்து இருக்கக்கூடிய நிலங்களை எல்லாம் அழித்து வீடு கட்டி ஃப்ளாட்டு போட்டு வித்ததனுடைய விளைவாகத்தான் இன்னைக்கு 5000 ஏக்கராக சுருங்கியிருக்கு. 5000 ஏக்கர்ன்றது தோராயமாக சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நீ போரூர் சைட்லாம் போய் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான மாளிகையெல்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க. அந்த ஒற்றை எழுத்து நிறுவனம் நினைக்கிறேன் கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது இந்த பாவத்தை இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு மழை சீசன் வரும்போது நம்ம என்ன செய்கிறோம், வீட்டுக்குள்ளே தண்ணி புகுந்து நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். சரி, இது சரியான முறையில் கையாளப்பட்டு இருந்தால் இன்றைக்கி இந்த பிரச்சனை நம்ம சந்திச்சிருப்போமா? சில விஷயங்கள் நம்மளால் தவிர்க்க முடியாது, அதெல்லாம் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கிறோம். நீங்கள் சென்னையை மையப்படுத்தியே தொழில் நகரங்கள், தொழில் பூங்காக்கள், ஐடி பார்க்கு, அதே மாதிரி முக்கியமான எல்லா செக்டார்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அரசு அதிகாரிகளுடைய இந்த இல்லங்கள்னு சொல்லி அவங்களுக்கு கூட ஒதுக்கக்கூடிய இடங்கள்னு சொல்லி பல இடங்களை சென்னையை மையப்படுத்தியே இருக்கிறதுனால தான் இங்கே மக்கள் ஒன்று கூட வேண்டிய திருவிழா கூட்டத்தில் எப்படி வராங்களோ அந்த மாதிரி வரக்கூடிய மக்களை வந்து ஈர்க்கக்கூடிய வேலையை பண்ணுங்க. நீ உண்மையிலேயே திருச்சி, கோவை, மதுரை, அதே போல் இருக்கக்கூடிய பிற மாவட்டங்கள், வளர வளர வேண்டிய மாவட்டங்கள், சென்னைக்கு இணையாக வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கும் எல்லா விஷயத்திலும் பிரித்து கொடுத்துருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்கான்னு சொல்லி கடந்த காலங்களில் பல காலநிலை சூழலியாளர்கள், காலநிலை மாற்றத்தை ஆய்வு செய்யக்கூடியவங்களாம் பேசியிருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில தான் சென்னையில் மழை பெஞ்சா மட்டும் ஏன் இவ்வளோ பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி பல ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள்லாம் நான் கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அதாவது இந்த டிட்வா புயல், அது வலுவிழந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வந்து மாறிடுச்சு. மாறினதுடைய விளைவாக கடந்த 3 நாட்களாக சென்னையில் விடாமல் சாரல் மழை, தூறல் மழை, கனமழை இப்படி மாறி மாறி ரவுண்டு கட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த மழையினுடைய பொழிவினுடைய காரணமாக சென்னையில் மாதாபுரம், கொளத்தூர், பெரம்பூர், புரசைவாக்கம், கொடுங்கையூர், புழல் இப்படின்னு சொல்லி இந்த சுற்றி இருக்கக்கூடிய எல்லா சர்க்கிள்லையுமே மக்கள் வீடுகளை விட்டு வெளியவே வர முடியாத அளவுக்கு நீர் தேங்குது. அப்போ நீர் தேங்குதுன்னா என்ன பிரச்சனை? வடிகால்கள் சரியான முறையில் பழுது பார்க்கப்படலை. ஆனால் வெளிப்படையாக இந்த குற்றச்சாட்டை வச்சிட முடியுமான்னு கேட்டால் பல இடங்களில், ஏன்னா நம்ம வந்து மண்ணடிக்கு போயிருந்தோம், களத்தில் நம்ம போயிருந்தோம். அந்த நாங்கள் போன நேரம் தான் அந்த அங்கே இருக்கக்கூடிய கவுன்சிலர், 55வது வார்டனுடைய கவுன்சிலராக இருக்கக்கூடிய தாகா நவீன் அப்படிங்கிறவர் அங்கே நாங்கள் சந்தித்தோம். அவருக்கு நாங்கள் பேட்டி எடுத்தோம். அதுவும் ஐ தமிழில் வந்திருக்கோம். அதே போல் அங்கே இருக்கக்கூடிய ஜேஇ என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கேட்டு நம்ம ஐ தமிழ்லேயே நம்ம போட்டிருப்போம். ஸோ அந்த மாதிரி பகுதிகளில் ரொம்ப அழகாகவே, ஏன்னா மண்ணடி நாங்கள் நின்றுட்டு இருந்த பகுதி மெட்ரோ பகுதிங்கிறதுனால முழங்கால் அளவுக்கு தண்ணி தேங்கக்கூடிய இடம். அந்த இடத்துலையே தண்ணி இல்லாத அளவுக்கு ரொம்ப அழகாகவே அவங்க பார்த்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி சென்னையில் எத்தனை இடங்கள் பாதுகாக்கப்பட்டு இருக்குது, பழுது பார்க்கப்பட்டு இருக்குங்கிறது தான் கேள்வி. ஒவ்வொரு ஆண்டுமே கிட்டத்தட்ட ஒரு 4000 கோடி ரூபாய் அளவுக்கு மழைநீர் வடிகால் பணியை நாங்கள் வந்து செயல்படுத்த போகிறோம்னு சொல்லி சொல்லி செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். ஆனாலும் நீர் தேங்குது. அங்கே பார்த்தா காரே வந்து பூந்தமல்லி சைடு அடிச்சுட்டு காரே உள்ளே போயிடு, கார் வந்து உள்நீச்சல் கற்றுக்கிட்டு இருக்குது. சில பேர் வந்து வண்டியில் போகிறவங்க பள்ளத்தில் மாட்டி கீழே விழுறாங்க. ரோடு சரியில்லை. ரோடு சரியாக இருந்திருந்தால் அவங்க கீழே விழ வேண்டிய தேவை வந்திருக்காது. நீர்நிலையை நீங்கள் சரியான முறையில் மெயின்டைன் பண்ணியிருந்தீங்கன்னா உள்ளே இருக்க ஏரியிலையும் ஆறுக்கும் போகக்கூடிய தண்ணி உள்ளே வீட்டுக்குள்ளே வந்திருக்காது. அதே போல் வாய்க்க அந்த வடிநீர் கால்வாயிலெல்லாம் சரியான முறையில் பழுது பார்த்துருந்தா ரோட்டில் எனக்கு தண்ணி தேங்கியிருக்கான்னு சொல்லி கடைசியில் போய் எங்கே போய் நிற்கிது அப்படின்னா கவர்மெண்ட் கிட்ட தான் போய் நிற்கிது. ஸோ கவர்மெண்ட் என்னதான் பண்ணுது அப்படின்னு பார்த்தா தொடர்ச்சியாக பணி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம நேற்று மண்ணடியில் பார்த்த மாதிரி நேற்று பல இடங்களை நம்மளால் குறிப்பிட்டு சொல்ல முடியும். ஆனால் இதில் பெரும்பான்மையான இடங்களில் கொடுங்கையூர் இருக்கட்டும், வியாசர்பாடியாக இருக்கட்டும், விளாங்காட்டு பாக்கம், அதே மாதிரி காந்தி நகர் கொளத்தூர் பகுதி, முதல்வருடைய தொகுதி, அங்கே அந்த மாதிரி இடங்களில் கூட இப்போ தண்ணி வத்திருச்சுன்றாங்க. மழை பெஞ்சா தண்ணி நிற்கிது, பட் வத்திருச்சுன்றாங்க. நுங்கம்பாக்கமில் பொதுவாக நுங்கம்பாக்கமில் வந்து மேட்டுக்குடி மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. ஆனால் அதே பகுதியில் அந்த நுங்கம்பாக்கத்துக்கு இன்னொரு முகமும் இருக்குது, புஷ்பா நகர் மாதிரியான பகுதிகள். அந்த பகுதியில் போய் பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிடும். அங்கே இருக்கக்கூடிய இந்த குடிசை, இந்த சாதாரண மக்கள், இந்த பாமர மக்கள், இந்த கூலி வேலை தொழில் செஞ்சு வாழக்கூடிய நம்மளை மாதிரியான மக்கள் இருக்கக்கூடிய பகுதி. அதே மாதிரி காசிமேடு, இப்படி பல இடங்களில் நீர் தேங்கி தான் இருக்குது. அதை சரியான முறையில் தூர்வாராமல் இருக்கிறாங்க அப்படிங்கிற காரணங்கள் எல்லாம் சொல்லப்பட்டது. திமுக ஆட்சி வந்ததில் பிறகு அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, 4000 கோடி ரூபாய் அளவில் மழைநீர் வடிகால் கட்டமைப்பை வந்து நாங்கள் ஏற்படுத்தியிருக்கோன்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொரு வருஷமும் அந்த இணைப்பு வடிகால்களை வந்து பழுது பார்த்து அதை வந்து சரி செஞ்சு அந்த போக்கெல்லாம் கரெக்டாக இருக்கா, ஏதோ அடைச்சிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. இதுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 60 கோடி ரூபா, 50-60 கோடி ரூபா வரைக்கும் நாங்கள் செலவு பண்ணுறோன்ற மாதிரிலாம் கணக்கு சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் இவ்வளவு செலவு செஞ்சும் ஏன் தண்ணி தேங்குது அப்படிங்கிற கேள்விக்கு நம்மக்கிட்ட பதில் இல்லை. ஒருவேளை செலவு செஞ்சேன்னு சொல்லி சொல்கிறது உண்மை இல்லையா, இல்லை இந்த வரக்கூடிய செய்திகளுடைய தரவுகள் தப்பாங்கிறது நமக்கு உள்ளபடியே நமக்கு தெரியல. இவ்வளவு பணி நடந்தாலும் சென்னையினுடைய இந்த மாநகராட்சியினுடைய வடிகாலில் இருக்கக்கூடிய இந்த வாய்க்காலில் போகக்கூடிய இந்த மழைநீர் ஏன் போகவே மாட்டுது? அங்கே என்னதான் அங்கே சிக்கல் இருக்குது? உண்மையிலேயே அவங்க செஞ்சாங்களா செய்யலையாங்கிறது மிகப்பெரிய ஒரு மில்லியன் டாலர் கொஷனாகவே இருக்குது. ஒவ்வொரு ஆண்டுமே அதை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இந்த ஆண்டு கூட மழை வெள்ள பாதிப்புகள், இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கையில அந்த மழை வெள்ள பாதிப்புகளை தடுக்க 2-3 மாதத்துக்கு முன்னாடி கால்வாயெல்லாம் நாங்கள் வந்து தூர்வாடுறோம், அடப்பெல்லாம் கிளியர் பண்ணுறோன்ற மாதிரி களத்தில் இறங்கி வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த அடிப்படையில் 1496 மோட்டார் பம்புகளை இவங்க வந்து வாடகைக்கு வாங்கியிருந்தாங்க. ஒரு கவர்மெண்ட் வாடகைக்கு வாங்குறாங்க. வாங்கிட்டு தேவைப்படும்போது நம்ம எடுத்துக்கிறோம், அதில் பிரச்சனை இல்லை. வாடகைக்கு வாங்கி அந்த தண்ணியை வந்து வெளியேற்றுறாங்க. இப்போ நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, உண்மையிலேயே வாடகைக்கு வாங்கி பம்புக்கு வாடகைக்கு வாங்கி தண்ணி வெளியேற்றுறதுக்கு எதுக்கு 4000 கோடி நீங்கள் செலவு பண்ணணும் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. இப்போ அடுத்த தேர்தல் அறிக்கையில் ஒரு வேளை வீட்டுக்கு ஒரு நீங்கள் சொன்னது போல் வீட்டுக்கு ஒரு மோட்டார் பம்பு கொடுத்தாலே அடுத்த எலெக்ஷனில் ஜெயிச்சிடலாம் போல். அந்த அளவுக்கு நீங்கள் நிலமை மாறிக்கிட்டு இருக்கு. மோட்டார் பம்பை வாடகைக்கு வாங்கி நீங்கள் தண்ணி வெளியேற்றுறதுக்கு அவங்களுக்கு ஆட்சியில் மக்கள் ஓட்டு போட்டாங்கன்ற கேள்வி வரும்ல, அந்த கேள்வி எப்படி எதிர்கொள்ள போகிறாங்க? நாங்கள் எல்லா பணியும் செய்கிறோம், அது கூடுதலாக இதை நாங்கள் பண்ணுறோன்னா ஓகே. பல இடங்களில் தண்ணி இன்னும் தேங்கி தான் இருக்குது. பல இடங்களில் மோட்டார் பம்பு 1000 1500 மோட்டார் பம்பு வச்சு நீங்கள் வெறும் தண்ணி இறைக்கிறதுக்காக தான் மக்கள் ஓட்டு போட்டாங்களா? அதுக்காக தான் நீங்கள் வந்து இவ்வளோ கோடியை செலவு பண்ணுறீங்களா? அந்த மோட்டார் பம்புக்கு ஆகக்கூடிய வாடகையினுடைய தொகை எவ்வளவு, நீங்கள் சொல்லக்கூடிய கணக்கு எவ்வளவுன்ற கேள்வியெல்லாம் மக்கள் கேட்பாங்களா? அதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னே தெரியல. நம்ம அடுத்த முறை இந்த 505 வாக்குறுதி மாதிரி அடுத்து ஒரு வாக்குறுதி கொடுப்பாங்களே, அதில் வீட்டுக்கு ஒரு மோட்டார் பம்பு மழை வந்துச்சுன்னா தண்ணி நீங்களே வெளியேற்றிங்கன்ற மாதிரி கொடுத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. பெரும்பாலான பகுதிகளில் மோட்டார் வாயிலாகத்தான் தண்ணீர் வந்து திருப்பி விட்டுட்டு இருக்காங்க. அது இன்னொரு பக்கம் போவோம், அந்த இடத்துல திருப்பி விட்டு இன்னொரு பக்கம் போவோம், இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ இதுவும் வந்து கவர்மெண்ட் கொஞ்சம் அதை கவனத்தில் கொள்ள வேண்டிய வேலையும் சூழலும் இருக்குது. இப்போ இந்த மோட்டார் பம்பை நாங்கள் ஏன் வாடகை எடுத்தோம் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வரும்ல. இப்போ கவர்மெண்ட்டால் அதை வாங்க முடியாதா? அவ்வளோ மோட்டார் பம்புல 1000 1000 இல்லை 10,000னா கூட அவங்களால வாங்க முடியாதான்னு கேட்டால் வாங்க முடியும். ஆனால் ஏன் வாடகை எடுத்தாங்க அப்படின்னு கேட்டால் இதில் ஒரு நியாயமான காரணமும் இருக்குது. ஏன்னா சென்னையை பொறுத்த அளவுக்கு நீங்கள் மெரினா போனாலும் சரி, பூந்தமல்லி போனாலும் சரி, போரூர் போனாலும் சரி, முக்கியமான சாலைகளை அந்த இணைப்பு சாலைகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த எல்லா இடங்களிலேயுமே சென்னை மெட்ரோவுடைய பணி வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அதே போல் நெடுஞ்சாலை NH வேலையும் நடந்துகிட்டு இருக்கு, பழுது பார்க்கக்கூடிய வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த இடத்துல நம்மளால் வந்து ப்ராப்பரான ரோடு அங்கே போட முடியல. ஏன்னா இப்போ ரோடு போட்டு நாளைக்கு அந்த பழுது பார்க்க வேலை நடந்துச்சுன்னா அதில் ஏதாவது ஒரு சேதம் ஏற்பட்டு அதுக்கு ஒரு ரோடு போடணும். அப்போ ஒட்டுமொத்தமாக முடிச்சு நம்ம ரோடு போடலான்ற கணக்கில் தான் யாராக இருந்தாலும் செயல்படுவாங்க, அதில் தப்பு கிடையாது. அந்த மாதிரி வேலைகள் நடப்பதாகவும் அதனால தான் அந்த மாதிரி இடங்களில் தண்ணி தேங்குது. அந்த தண்ணியை வெளியேற்றுவதற்காகத்தான் நாங்கள் வந்து மோட்டார் பம்பை வாடகை எடுத்தோன்ற மாதிரி ஒரு காரணம் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட சென்னையில் மட்டுமே 2 நாளில் 15 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. குறிப்பாக எண்ணூரில் மட்டுமே அதிகபட்சமாக 26 சென்டிமீட்டர் வந்து மழை பதிவாகியிருக்கு. இயல்புக்கு மீறி பெஞ்சிருக்கான்னு கேட்டால் அப்படி பெய்யலை. ஆனால் இந்த மழைக்கே நாங்கள் எல்லா பணியும் செஞ்சிட்டோம், துரிதமாக நடவடிக்கை எடுத்துட்டோம்னு சொல்லக்கூடிய அரசு இந்த மழைக்கே இவ்வளோ தண்ணி தேங்குது. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் தண்ணி இருக்குது, தண்ணியில் பசங்க விளையாடிட்டு இருக்கானுங்க, உள்நீச்சல் அடிக்கிறானுங்க, தலைகீழ இருந்து குதிக்கிறானுங்க. சில இடங்களில் வியாசர்பாடிலாம் பார்த்தீங்கன்னா போட்டுலலாம் போய்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி செய்தி ஊடகங்களில் டோட்டலாக இதை பற்றி ஒரு தனி ஆர்டிக்கலே போட்டிருப்பான். பத்திரிகை தினமலர் தான், பட் இருந்தாலும் செய்தியை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்படி தொடர்ச்சியாக இந்த மழை காலங்களில் சரியான முறையில் கையாள்வது இல்லை, வடிநீர் கால்வாய்களை சரியான முறையில் கையாள்வது இல்லை, அதே போல் நீர் போக்குவரத்தை வந்து நீர் மேலாண்மையை சரியான முறையில் கையாள்வதில்லைன்னு சொல்லி பல குற்றச்சாட்டுகள் திமுக அரசு மேலே வைக்கப்பட்டாலும் ஒரு பக்கம் வேலைகள் நல்லபடியாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னொரு பக்கம் எப்போ செய்வாங்க, எப்போ சரியான செஞ்சு முடிப்பாங்க தெரியல. ஒரு அடுத்த மழைக்கு அவங்க செய்வாங்கன்னு தெரியல. இப்படி பல குற்றச்சாட்டுகள் திமுக அரசு மீது வைக்கப்பட்டுட்டு இருக்கு. இதையெல்லாம் தாண்டி நம்ம முன்னாடி சொன்னது போல் சென்னையை மட்டுமே மையப்படுத்தி செய்வதனுடைய விளைவு தான் இன்றைக்கி ஒவ்வொரு விஷயத்தையும் அரசும் சரி மக்களும் சரி அனுபவிச்சுட்ருக்கோம். மக்களுடைய வரத்து அதிகமாக இருக்கிறதுனால வீடுகள் கட்ட வேண்டியிருக்கு. அதனால் அங்கே இருக்கிற விளைநிலங்களை பிளாட்டு போட்டு நஞ்சை புஞ்சையாக மாற்றி இப்படி நிறைய விஷயங்களை செஞ்சு மக்கள் அங்கே வாழ்வதற்கான சூழலை உருவாக்குறோங்கிற பேரில் நிலத்தடி நீர் மட்டம் கீழே போய் பல இடங்களில் உப்பு தண்ணி தான் இன்னைக்கு மக்கள் குடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. பல இடங்களில் சுகாதாரம் இல்லாத தண்ணியை மக்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதே போல் குடிநீரில் வந்து சாதாரண கால்வாய் அந்த போகிற அந்த சாக்கடை தண்ணியெல்லாம் கலக்கக்கூடிய சூழலும் பல இடங்களில் உருவாகிட்டு இருக்கு. அரசு சரியான முறையில் பாலிசிஸை மேக் பண்ணணும்னு சொல்லி தொடர்ச்சியாக காலநிலை ஆய்வு செய்யக்கூடிய பூவுலக நண்பர்கள் போல் பல அமைப்பை சார்ந்தவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அறப்போர் இயக்கம் சார்ந்து உங்களுக்கு அறப்போர் இயக்கம் தான் பிடிக்காது, ஏன்னா அவங்க வந்து பல ஊழல்களை வெளியே கொண்டு வராங்கன்னு. ஸோ அவங்கள விட்டுறலாம். பூவுலக நண்பர்கள் சார்ந்து காலநிலை மாற்றத்தை ஆய்வு செய்யக்கூடிய பலரும் இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. அரசு இதை கவனத்தில் கொண்டு ஒரு இடங்களில் நம்ம சில இடங்களில் அரசின் மீது குற்றச்சாட்டு வைக்கிறோம், பல இடங்களில் அரசுக்கு பாராட்டு சொல்ல வேண்டிய இடங்களும் இருக்குது. நான் முன்னாடி சொன்னது போல் மண்ணடியாக இருக்கட்டும், அங்கே ராயபுரமாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஏரியாக்களில் முக்கியமான ஏரியாக்களில் வேலைகள் நல்லாவே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. எல்லா இடங்களிலும் இதை விரிவுபடுத்தணும். இந்த மாதிரியான பிரச்சனைகளிலிருந்து மக்கள் மீண்டு வருவதற்கான சூழலை அவங்க ஏற்படுத்தி கொடுக்கணும். ராமநாதபுரம்லாம் பார்த்தோம், சென்னையை பற்றி நம்ம பேசிட்டோம். ராமநாதபுரத்துலலாம் கடுமையான மழை பெஞ்சு இடுப்பளவு தண்ணி, வீட்டுக்குள்ளே போக முடியல, சாதாரண குடிசை வீட்டில் இருக்கிறோம், எங்களால் இங்கே எதுவுமே பண்ண முடியலன்னு சொல்லி இந்த மக்கள் புலம்புறதை நான் பார்க்கும்போது உள்ளபடியே வேதனையாக இருக்குது. ஸோ சென்னையை மையப்படுத்தி நீங்கள் இவ்வளோ திட்டம் செஞ்சோம், உங்களுக்கு இவ்வளோ கெட்ட பேர் வருது, சரியா? அது நீங்கள் செஞ்சதில் சுணக்கம் ஏற்பட்டுடுச்சா, இல்லை செஞ்சவங்க தப்பாக செஞ்சிட்டாங்களா, இல்லை இன்னும் செய்ய வேண்டிய வேலைகள் நிறையா இருக்குன்றதெல்லாம் தெரியல. அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். ஆனாலும் நான் இவ்வளோ கோடி செலவு பண்ணுறோன்னு சொல்லியும் ராமநாதபுரத்தில் இன்னைக்கு பிரச்சனை இருக்குது, மழை பெய்யக்கூடிய எல்லா ஏரியாக்களிலும் பிரச்சனை இருக்குது. அப்போ இது யாருடைய சிக்கல்? இது அரசு இதில் கவனத்தில் கொண்டு குறைஞ்சபட்சம் அந்த மக்கள் நல்லபடியாக இருக்கிறதுக்கான ஒரு சூழலை உருவாக்கி தரணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் போட்டேன். இந்த நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை அரசு கவனத்தில் எடுத்துப்பாங்க நான் நம்புகிறேன். அடுத்து இன்னும் அடுத்து வரக்கூடிய நாட்கள்லையும் மழை பொழிவு இருக்குன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க, புயலுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரியும் வானிலை ஆய்வாளர்கள்லாம் சொல்கிறாங்க. மக்கள் இந்த மாதிரி நெருக்கடியான சூழலை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அரசு கொஞ்சம் கவனத்தில் கொண்டு இதை செயல்படுத்தி சரியான முறையில் மக்களுக்கு வந்து பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். அதே போல் இந்த மாதிரியான பிரச்சனைகள் மக்களுக்கு அடுத்த கட்டத்தில் எப்படி தீர்வு நோக்கி எப்படி நகரணுங்கிற விஷயத்தையும் நீங்கள் தெளிவுபடுத்தணும் மக்களுக்கு அப்படிங்கிற வேண்டுகோளோடு இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி.